ஹாய் வியூவர்ஸ், இதில் பாருங்கள், 4.5 மாதத்துலேருந்து 6.5 மாதம் 7 மாதம் வரைக்கும் உள்ள குட்டிங்க இதில் இருக்குது. இந்த தீவனம் சாப்பிட்றதுல இருக்குது. இந்த மழை டைமில் இந்த கிளைமேட்டுக்கு வளர்ச்சி ரொம்ப தடைப்பட்டு போயிடுச்சுங்க. 40-50 நாள் வளர்ச்சியே இல்லைங்க. இல்லைனா நேரம்லாம் நல்லா பெரிய ஆடாக இருக்கும், நேரம் விற்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கும். இப்போ பொங்கலுக்கு விற்றுறலாம், அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கும். இதில் ஒரு 8 குட்டி மட்டும் தனியாக ஒதுக்கி ஒரு 15 நாளாக ஸ்பெஷலாக சாப்பாடு தனியாக வச்சுட்ருக்கேன். அதுக்கு மட்டும் கோதுமை நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் அரிசி கலந்து டெய்லி கொடுத்துட்டுருக்கேன். 15 நாளாக கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லா இருக்குது. 15 நாள் முன்னாடியே டிவார்மிங் மருந்து கொடுத்து இதை மட்டும் தனியாக ஈவினிங் மட்டும், மற்ற டைம் ஃபுல்லாக அவங்க அம்மா கூட நார்மலாக ஆடுங்க கூட இருக்குது. ஈவினிங் அது வந்ததுக்கப்புறம் அடைக்கிற டைமில் மட்டும் இதை தனியாக ஒரு இந்த 8 குட்டியை மட்டும் தனியாக ஒதுக்கி சாப்பாடு கொடுத்துட்ருக்கிறேன். பரவாயில்ல, இப்போ இந்த 15 நாள் கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவு கொஞ்சம் மாறி இருக்குது. இன்னும் ஒரு 15-20 நாள் கண்டினியூ பண்ணணும்னா ஓரளவு வெயிட் கெயின் ஆகிடும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு பார்க்கலாம். பாருங்கள், அந்த மழை டைமுக்கு ஆடு சுத்தம் வெயிட்டு போடலைங்க. நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், மழை டைம் அப்படி தான் இருக்கும், எதுவுமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. டிவார்மிங் மருந்து மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னாங்க. டிவார்மிங் கொடுத்தாச்சு. இது கொடுத்துட்டு இப்போ இதுக்கு மட்டும் இந்த 15 நாளாக ஒதுக்கி சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் 15 நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இதை அப்படியே கண்டினியூ பண்ணோம்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம், இன்னொரு 15-20 நாள் வச்சுட்டு தொடர்ந்து வச்சுருந்தோம்னாலே ஓரளவு வெயிட் ஏறிடும். பார்க்கலாம் எப்படின்னு. உங்கள் வீட்டில் உள்ள ஆடுங்கள்லாம் எப்படி இருக்குது என்னன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடுங்களுக்கு நீங்கள் என்ன சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு தான் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுக்கு தெரியாதது நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியாதது எங்களுக்கு தெரியும். எங்கள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஓகே தான், சந்தோஷம். எப்போவுமே என்னோடய ஆடுங்களுக்கு முடி வந்து எப்போவுமே சைனிங்காக இருக்குங்க. ஆனால் இந்த மழைனாலையா என்னென்னு தெரியல, முடியெல்லாம் கொஞ்சம் சுருட்டி சுருட்டிக்கிட்டு 2 கலர் வர்றது அந்த மாதிரி இருக்குங்க. அந்த செம்பட்டை தட்டி போயிருக்கு பாருங்கள். எப்போவுமே என்னோடய வீடியோலாம் பாருங்கள், என்னோடய ஆடு வந்து எப்போவுமே கிளியராக இருக்கும். அவ்வளோ பக்குவமாக நான் வச்சுருப்பேன். இந்த டைம் இந்த கொஞ்சம் என்னோட கவனக்குறைவாக என்னென்னு தெரியல, இதுக்கு என்ன ரீசன்னு தெரியல. டாக்டர் அழைச்சிட்டு வந்து தான் கேட்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன்.